குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்திப் பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்துப் பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. நீங்கள் இங்கே பார்த்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு அங்காளம்மன் கோயில். சென்னையில் உள்ள செங்கல்பட்டில் வந்து இந்த கோயில் இருக்குது. அந்த அங்காளம்மன் கோயிலுக்காக நான் போயிருந்தேன். ஊஞ்சல் தாலாட்டு அங்கே வந்து வழிபாட்டு முறைகள்லாம் எந்த மாதிரி பண்ணுறாங்கன்றதுக்காக பார்க்கறதுக்காக போயிருந்தேன். அது அமாவாசை கழிச்சு தான் போனேன். ஏன்னா வந்து அமாவாசை வந்து நம்ம ஊர்லேயே வந்து ஃபேமஸாக இருக்குதுன்றதால நம்ம வந்து போக முடியல. அதனால் அமாவாசை கழிச்சு ஒரு ரெண்டு நாள் கழித்து அங்கே போனேன். அங்கே வந்து நமக்கு சொந்தக்காரெலாம் இருந்துகிட்ருக்காங்க. மீனவர் சமுதாயம் தான் அங்கேயே வந்து ஊஞ்சல் தாலாட்டு இது எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அங்காளம்மன் கோயில் அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா பல ஊர்லேருந்து இப்போ நம்மளை கூப்பிட்டுட்ருக்காங்க. மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க. கும்பாபிஷேகம், நிறைய வந்து கோயில் திறப்பு விழா, மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து ஒரு சில ப பராமரிப்பு பணிகள் எப்படி செய்யலாம், என்ன பண்ணால் நமக்கு வந்து அம்மனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு வராங்க. அதனால் ஒன்றும் நமக்கு அந்த அம்மா வந்து வாய்ப்புகள் கொடுக்கல. ஏன்னா வாய்ப்புகள் கொடுக்கும்போது நிச்சயமாக போவேன். இது ஒரு சொந்தக்காரங்கன்றதால அங்கே போகும்போது அங்கே நான் எடுக்கப்பட்ட வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த சிறப்பாக இருந்தது. பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் நம்ம இந்த அளவுக்கு எந்த பண்ணுறோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஊஞ்சல் தாலாட்டு வழிபாடுகள்லாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ அம்சமாக இருந்தாங்க. அம்மா வந்து ஊஞ்சல் தாலாட்டு முடிஞ்சு அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டது. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு தேரே வந்து ஊர்வலமாக வர்ற மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. டோனர் வந்து அந்த கோயிலில் இருக்கிறவர்கள் மூலியமாக சொல்லி, ஏன்னா அந்த எங்களுக்கு வந்து இந்த அம்பாள் வந்து ஏன்னா அந்த கோயிலே மட்டும் ஊஞ்சல் தாலாட்டு நடக்கும், அதனால் ஊர்வலமாக வந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு டோனர் வந்து அந்த வண்டியை வந்து வடிவமைப்பு கொடுத்து அந்த கோயிலுக்கு உபயம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் பல கோயில்களுக்கு இங்கே தான் உபயம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அம்மா வந்து எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறாங்க. அதனால் அந்த கோயில்களுக்கு நீங்கள் வந்து உபயம் செய்யலாம். ஏன்னா அந்த அந்த கோயில் பூசாரிங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோடைய டெவலப்மெண்ட்டுக்காக என்னென்ன செய்யணுமோ அத்தனையுமே செஞ்சிட்ருக்காங்க. அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை எல்லாமே நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருப்பாங்க. அந்த இடத்துல போங்க, அபிஷேகம் பண்ணணுன்னா கூட அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அபிஷேகம் அருமையாக பண்ணி தருவாங்க. ஏன்னா இங்கே வந்து கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, அந்த மாதிரி பௌர்ணமி, சிறப்பு மிக்க நாட்கள்லாம் அபிஷேகம் கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அதனால் அம்மா வந்து மலையனூரில் தான் வந்து அபிஷேகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அங்கே பண்ணுங்க. அங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிற அம்பாள் வந்து நம்ம அதிகப்படுத்தினா போதும். அம்மாவுக்கு வந்து எந்த இடத்துலையும் அம்மா வந்து நிறைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த மலையனூர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கெப்பாசிட்டி இல்லாமல் இருந்திருக்கு. நிறைய பேர் மக்கள் வந்தது வந்தபடியே இருந்துகிட்ருக்காங்க. அபிஷேகம் வந்து குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா பத்து அபிஷேகம் தான் ஒரு நாளைக்கு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்துகிட்ருக்கும் மலையனூரில். நீங்கள் பார்த்துங்க வந்து பிரகாஷ் பூசாரி, அந்த கோயிலுடைய பூசாரி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவர்கிட்ட கேட்டேன், இது மாதிரி சார் நாங்கள் வந்து கோயில் மாதம் மாதம் நாங்கள் ஊஞ்சல் தாலாட்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், பக்தர்கள் நிறைய பேர் வராங்க, இந்த இடத்துக்கு வராங்க, ஊஞ்சல் தாலாட்டுலேயும் கலந்துக்கிறாங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, ஏன்னா மலையனூர் கோயிலுக்கு தான் நிறைய பேர் வராங்கன்றதில்ல, அந்தந்த கோயிலையும் ஊஞ்சல் தாலாட்டு ப வழிபாடு பண்ணும்போது நம்ம மலையனூர்லேயே பண்ணுற மாதிரி நினச்சி அந்த இடத்துல போய் உட்காந்து அதுக்கு உண்டான பூஜைகள் எல்லாமே கடைபிடிக்கிறாங்க. ஏன்னா அமாவாசை வழிபாடு என்பது வந்து பார்த்திங்கன்னா பித்ருளுக்காகவும் குலதெய்வத்துக்காகவும் நம்ம வந்து வணங்கிட்டு வரோம். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க, குலதெய்வ வழிபாட்டில் குறைபாடு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த அம்மா கிட்டே போய் அமாவாசை டைமில் நம்ம வந்து கேட்டோம்னா நிச்சயமாக அம்மா வந்து அந்த குலதெய்வ வழிபாடு பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணுவாங்க, பித்ரு தோஷம் இருந்தாலும் சரி பண்ணுவாங்க. ஏன்னா ஆதி காலத்திலிருந்து அங்காளம்மன் தான் அந்த பிறவி மூணாவது பிறவியை எடுத்து உட்காந்துருக்காங்க இல்லையா? அதனால் இந்த பிரபஞ்சமே அவங்களுக்குள்ள அடக்கமாக இருந்துட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன சக்தி இருக்குதோ அதே சக்தி அந்த இடத்துல இருந்துட்டுருக்கு. அதான் நீங்கள் அந்த கோயிலுடைய வடிவமைப்பை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவருடைய நம்பரை நம்ம கொடுத்துருக்கோம். M Prakash Poosari nine triple four twelve forty nine double zero அப்படின்ற நம்பர் இருக்குது. அவர் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை என்ன பண்ணணுமோ, கோயிலுக்கு என்ன செய்யணுமோ அங்கே போய் செய்யுங்க. ஏன்னா கோயிலுக்கு ஒரு சிலது வந்து இந்த மணியெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, அந்த கோயிலுக்கு வந்து ஏசி போட்டு விடுவாங்க, ஒரு சிலது வந்து என்ன தேவையோ அதை வாங்கி கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இந்த கோயிலில் வந்து இந்த செலவு தேவைப்படுது, ஏன்னா மக்கள்லாம் இப்போ நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க, அதனால் இந்த வசதி வாய்ப்புகள்லாம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. உங்களால் முடிஞ்ச பட்ஜெட்டில் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் மட்டும்தான் அந்த தெய்வ காரியத்துக்காக இன்றைக்கும் எடுத்து வச்சிட்ருக்காங்க பணம். நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், சார் எனக்கு வந்து கடையில் வருமானம் வரும்போது அதில் முதல்ல நான் வியாபாரம் பண்ணுறதை எடுத்து வச்சுருவேன் சார் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுங்க, முதல்ல என்ன போனி பண்ணுதோ அது இறைவனுக்காகவே அதை எடுத்து வச்சுருங்க. அது பத்து ரூபா வியாபாரம் பண்ணாலும் சரி, ஐம்பது ரூபா வியாபாரம் பண்ணாலும் சரி, நூறுரூவா வியாபாரம் பண்ணாலும் சரி, இந்த வியாபாரத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். சார் நாங்கள் தொழில் பண்ணிகிட்ருக்கோம், பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் சார், நல்லபடியாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவங்களே வந்து பார்ட்னராக போட்டுக்கலாம். அம்மாவே பார்ட்னராக சேர்த்துக்கலாம், அம்மாவுடைய பெயர்லேயே ஆரம்பிக்கலாம். ஏன்னா நீங்கள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணும்போது அம்மா வந்து பல மடங்கு அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா ஆயிரம் ரூபாய் வருமானம் வர வேண்டிய இடத்துல பத்தாயிரம் வரும். ஏன்னா அவங்களும் ஒரு பார்ட்னராக இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு என்ன தேவை இருக்குதோ அதை அத்தனையுமே அந்த கோயிலுக்காக நீங்கள் செய்வீங்க. ஏன்னா நூறுரூவாய்க்கு வந்து பத்து ரூபா எடுத்து வைக்கும் போது ஆயிரம் ரூபாய்க்கு என்னாச்சு, நூறுரூவா எடுத்து வைப்பீங்க. பத்தாயிரம் வருமானம் பண்ணும்போது அவர் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைப்பீங்க. அப்போ அந்த கோயிலுடைய வளர்ச்சியும் வரும். நீங்களும் வந்து அதை நினச்சி சந்தோஷப்படலாம். சார் நான் இப்போ ஆரம்பத்தில் வந்து இதுமாரி சேமிப்பு தான் பண்ணிட்டு வந்தேன், அதான் நவகிரகங்களை பார்த்துட்ருக்கீங்க. இங்கே வந்து என்னென்னா நவகிரகங்கள் மட்டும் மலையனூரில் இல்லை. ஏன்னா அம்மாவே நவகிரக நாயகியாக இருக்கிறதால மலையனூரில் இல்லை. மற்ற எல்லா கோயிலையும் இந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து நம்ம கோயிலுக்கு போனால் எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் எல்லா கோயிலையும் வடிவமைப்பு இருக்கும். எந்த பாதிப்பாக இருந்தால் இந்த கிரகங்கள் தோஷங்கள் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரன் கோயிலை வந்து சுற்றணும். அதனால் அம்மா பக்கத்தில் வந்து இந்த சனீஸ்வரன் கோயில், விநாயகர், முருகர் எல்லா தெய்வங்களும் வந்து வச்சுருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அருமையாக இருந்தது. மரம் அந்த இடத்துல வந்து ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோயிலையும் ஒரு ஒரு மரம் இருக்கும். அது அந்த கோயிலில் சாதாரணமாகவே இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த ஆதி காலத்து கோயிலெல்லாம் எப்படி இருக்கிறோமோ அந்த வடிவமைப்போடு இருந்தது. கோயிலுக்கு வந்து எல்லாம் சிறப்பாக கோயிலுடைய வடிவமைப்புலாம் அழகாக இருந்தது. கோயிலை சுற்றி எல்லாத்தையும் பார்த்தேன், எந்தெந்த கோயிலில் என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்க. ஏன்னா நம்ம வந்து தெய்வ கடாட்சம் அந்த இடத்த வரணும்னா போய் உள்ளே உட்காரும் போது தெய்வத்தன்மையோடு உட்காரும் போது அதனுடைய தெய்வத்தன்மை நமக்குள்ளே இருந்து பேசும், வழி நடத்தும். பாருங்கள், அதான் அந்த மரத்தை காமிச்சிட்ருக்கேன். மரம் பார்த்தீங்கன்னா செவத்துக்கு மேலே போகிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வடிவமைச்சிருக்காங்க. இன்னும் இதுலேயும் வந்து நிறைய பேர் பூசாரிகள்லாம் இருந்துகிட்ருக்காங்க. அவர் நான் போகிற டைமுக்கு அவர் பிரகாஷ் பூசாரி தான் வந்து அங்கே இருந்தார். அவரே வந்து சொன்னார், இதுமாதிரி நாங்கள் ஊஞ்சல் தலாட்டெலாம் மாதம் மாதம் பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கோம். அம்மனுக்கு நீங்கள் என்னென்ன படையல் போகிறீங்களோ அந்த படையெல்லாம் வச்சுட்ருக்கோன்னு. அதான் நீங்கள் கோயிலுடைய சுற்று பிரகாரத்தில் என்னென்ன இருக்குதோ அதை எல்லாத்தையும் அங்கே காமிச்சிட்ருக்கேன். அதான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அந்த மாதிரி வந்து கோயிலுக்கு நீங்கள் செங்கல்பட்டு உள்ள நபர்கள் வந்து அந்த இடத்துக்கு போகலாம். அமாவாசைக்கு வர முடியலையே அப்படின்னு நினைக்க தேவையில்லை. அந்த இடத்துல போய் உட்கார்ந்தாலும் அதனுடைய அம்மனுடைய ஆசீர்வாதம் அருள் அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன் இங்கே வந்து ஊஞ்சல் வழிபாடுகள் ஏன் நாங்கள் வந்து பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்கு பண்ணோன்னு சொன்னால் அந்த டைம் தான் வந்து உகந்த நேரம்னு சொல்லிட்டு. ஏன்னா பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பதினொன்று டு ஒரு மணி நேரம் வந்து ஊஞ்சல் தாலாட்டு பண்ணுவோம். பல கோயில்கள் வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஒரு ஒம்பது மணிக்குள்ளே கோயில் சாத்துவாங்க. அதனால் ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கெலாம் ஆரம்பித்து ஒரு மணி நேரம் ஊஞ்சல் தாலாட்டெலாம் பாடி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சாமி வந்து இது பண்ணுவாங்க, கோயிலில் வந்து நடை சாத்துவாங்க. இது வந்து என்னென்னா மலையனூர் ஃபுல்லாக வந்து அமாவாசை ஃபுல்லாகவே வந்து கோயிலை திறந்திருக்கும். அமாவாசை வழிபாடுகள் அவ்வளோ முக்கியமான வழிபாடுகள். அதனால் தொடர்ச்சியாக நம்ம போயிட்டு இருக்கும்போது நமக்கு அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரியே அப்படியே உட்காந்துக்கிட்டு அம்மாவை மனசில் வேண்டிக்கிட்டு அங்காளம்மனை வந்து மனதில் நினச்சிக்கிட்டு அம்மாவுடைய மூல மந்திரங்கள், நம்ம கொடுக்குற இந்த கட்டு மந்திரங்கள், உடல் கட்டு மந்திரங்கள், அதான் வண்டியை பார்த்துட்ருக்கேன். இந்த வண்டி வந்து ஒரு லட்ச ரூபா ஆச்சான். அந்த ஒரு லட்ச ரூபா நன்கொடையை வந்து அவங்களே செஞ்சு வண்டியை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அதேமாதிரி வருவாங்க கோயில் டோனர்கள் வந்து என்ன செஞ்சு கொடுக்கணும், இந்த கோயிலுக்கு என்ன தேவைன்னு கேட்பாங்க. ஏன்னா அம்மாவை வந்து அதில் உட்கார வச்சு ஊர்வலமாக வருவாங்களாம். அது சொன்னார், பரவாயில்ல சார், இந்த அளவுக்கு நம்ம கேட்டவுடனே செஞ்சு கொடுத்தாங்க, அந்தமாதிரி டோனர்லாம் இருக்கிறாங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அந்தந்த கோயிலுக்கு உண்டான டோனர்கள் அந்தந்த இடத்துல இருக்கிறவங்க, நீங்கள் ஒரு ஒரு நூறுரூவா ஆயிரரூபா அப்படி கொடுக்கும்போது அந்த கோயிலுடைய வளர்ச்சி இருக்கும். ஒரு அபிஷேகம் பண்ணுங்கள், அம்மாவுக்கு இங்கே என்னென்ன அலங்காரம் பண்ணுறீங்களோ அதை அங்கே பண்ணலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கிட்டத்தட்ட பூஜை ஒடிப்புக்காக நாங்கள் டோனர் டோனர்கிட்ட வசூல் பண்ணி செஞ்சிட்ருக்கோம். அங்கெல்லாம் வந்து அந்தளவுக்கு செலவுகள் ஆகாது. அவங்களே கேட்டால் சொல்லுவாங்க, சார் இவ்வளோ செலவாகும் சார், ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் அந்த அளவுக்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. அதான் நீங்கள் அங்கேயே அலங்கரித்து அழகு பார்க்கலாம். அது மாதிரி அம்மாவை வந்து அழகாக அலங்கரித்து பார்க்கலாம். ஏன்னா அம்மாவை வந்து அந்த மாதிரி அலங்கரித்தா அப்படியே மலையனூரில் இருக்கிற அம்மா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இருப்பாங்க. அந்தளவுக்கு அழகாக வந்து அதுக்கு வந்து நெக்லஸ்ஸு எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். ஏன்னா இது வந்து நான் மலையனூர் கோயிலில் தான் எடுக்கப்பட்டதுன்னு நினச்சிருப்பாங்கன்னு தான் இல்லை, இது வந்து செங்கல்பட்டு அங்காளம்மன் கோயிலில் எடுக்கப்பட்டது. ஏன்னா பல கோயில்களுக்கு நம்மளை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை நான் அதுக்குண்டான ஆலோசனை இல்லை, இப்போதைக்கு இல்லை, கூடிய விரைவில் அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா எப்படி வந்து ஒரு கோயிலுடைய வடிவமைப்பு எந்த மாதிரி இருக்கணும், எந்தெந்த எந்தெந்த இடத்துல கொடிமரம் இருக்கணும், அந்த பூஜைகள் என்ன மாதிரி இருக்கணும், அந்த பூஜைக்கு எடுத்த மாதிரி உட்காந்து இன்றைக்கி கோயிலை நடத்த முடியாமல் நிறைய பேர்கள் திண்டாடிட்டு இருக்காங்க. கோயில் கட்டி இருக்கிறாங்களே தவிர அங்கே கூட்டங்கள் போகிறதில்ல. அந்த கூட்டங்கள் வரக்குன்னா அதுக்கு உயிரோட்டம் கொடுக்குறதுக்கு என்னென்ன வழிகால் வழிபாடுகள் பண்ணணும், என்னென்ன அதுக்கு செய்ய வேண்டிய தொண்டு என்ன, இது எல்லாமே செஞ்சோம்னா நிச்சயமாக அந்த இடத்துல வந்து கோயிலில் கூட்டங்கள் அதிகரிக்கும். அதனால் புதுசாக கோயில் கட்டவங்களாம் பார்த்திங்கன்னா வந்து இங்கேருந்து தான் அங்கேருந்து மலையனூர் கோயிலுக்கு வந்து அக்னி தீர்த்தம், புற்று மண் இதெல்லாம் எடுத்துன்னு போய் வச்சு தான் வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அந்த கோயிலுக்கு உயிரோட்டம் கொடுப்பாங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அமாவாசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோயிலேருந்து அப்படியே சாமி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஊஞ்சல் சாமியெல்லாம் நேராக எடுத்துகிட்டு வந்து, அதான் நீங்கள் பிரகாஷ் அவருடைய பூசாரி தான் பார்த்துட்ருக்கீங்க. அந்த மாதிரி வந்து இங்கேருந்து வந்து சாமியே எடுத்துகிட்டு வந்து அலங்கரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அம்மா மடியில் வச்சு எடுத்துகிட்டு போகிறவங்க நிறைய பேர். இங்கேருந்து புத்து மண் வாங்கின்னு போவாங்க. மேற்கொண்டு அக்னி குளத்தை தீர்த்த தண்ணி அப்படியே கட்டிட்டு எடுத்து போய் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துங்கிறது மேல்மலையனூருக்கு நம்ம வந்து நம்ம ஆஃபீஸ்லாம் வச்சுட்டோம். ஏற்கனவே ஆஃபீஸ் திறக்கணும் திறக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதை திறந்துட்டேன். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. இடையில ஒரு ரெண்டு மாதமாக வீடியோ போடாததுக்கு காரணமே இதுதான். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நமக்கு ஃபேன்ஸு ரசிகர்கள் நிறைய பேர் நான் இருக்கீங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு வரீங்க. நம்மளை வந்து எப்போ வந்தால் உங்களை வந்தால் பார்க்கலாம் ஐயா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஜோதிடம் பார்க்கணுன்னா நம்ம வந்து கோயிலில் பார்க்க முடியாது. ஏன்னா கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பரிகாரங்கள், பிரச்சனைகள், தீர்வுகள் அதுக்கெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஒரு தொழிலில் தடை, திருமணத்தில் தடை, எல்லாத்தையும் பொருளாதாரத்தில் தடை, அப்படியே முடங்கி போயிருப்பாங்க. முடங்கி போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பரிகார பூஜை. ஏன்னா அம்மா வந்து அந்த சுடுகாட்டு இலையிலே உட்காரும்போது அதில் உட்கார வச்சு ஒரு பரிகார பூஜை பண்ணோம்னா இந்த த தொழில் தடை, பேய் பிசாசு, பில்லி சூனியம், ஏவல், இந்த இந்த சக்திகளால் துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் அத்தனையும் விடுதலை பண்ணுற இடத்துல அம்மா இருந்துட்டு இருக்காங்க. அதனால் உட்கார வச்சு அந்த குடும்பத்தையே உட்கார வச்சு நாங்கள் விடுதலை பண்ணி கொடுக்குறோம். மேற்கொண்டு அவங்களுக்கு ஆலோசனை தேவை இல்லையா? ஏன்னா வந்து ஒன்று வந்து கிரகங்கள் நம்மளை ஆட்டி படைக்குது, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா துஷ்ட சக்திகளை ஆட்டி படைக்குது. இது ரெண்டு தான்.
இந்த துஷ்ட சக்திகளை விரட்டி அடிக்கணும். அடுத்தது கிரகங்களுடைய அமைப்பு, நம்ம என்ன அவதாரத்துக்காக பிறந்திருக்கிறோம், நம்மளுடைய இது என்ன, நம்ம என்ன வேலை செய்ய போகிறோம், என்ன வேலை செஞ் செஞ்சால் ஜெயிக்க முடியும், கிரகங்கள் நமக்கு எது அனுமதி கொடுத்துருக்குது, இது எல்லாமே ஆய்வு பண்ணி சொல்லும் போது இந்த தொழில் செஞ்சால் அவங்க ஜெயிப்பாங்கன்றது நம்மளால் சொல்ல முடியும். அதனால் நிறைய பிரச்சனையோடு வராங்க. அதுக்கு தான் ஆஃபீஸ் போட்டு அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் அட்வைஸ் கொடுக்கணும். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள், ஆனால் ஜாதகங்களும் பார்த்துட்ருக்கேன், அவங்களுக்கு பரிகாரங்கள் தீர்வு கொடுக்குறேன். மேற்கொண்டு வந்து ஜாதக ஆய்வு பண்ணி என்னென்ன தொழில் செஞ்சால் ஜெயிக்க முடியும், அவங்க என்ன வேலை செய்யலாம், என்ன வேலை செய்யக்கூடாது, அவனுக்கு வெளிநாடு போகின்ற யோகம் இருக்குதா இல்லையா, ஜாதகங்கள் ஆய்வு பண்ணி சொ சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் அது பரிகாரம் பண்ணிட்டு போகிறவனுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஏன்னா நம்ம பல வருஷமாக நான் பார்த்துட்ருக்கோம் சார், இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகணும்னு நினைக்கிறவங்க நேரடியாக வாங்க. அருள்வாக்கு மூலியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா வாங்குறேன். ஜோதிடத்துக்கு சேர்ந்த மாதிரி தான். ஜோதிடம் மட்டும் பார்க்கணும் சார், எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு தொழில் அமைச்சு அமைச்சு எங்களால் உட்கார முடியல அப்படின்னு சொன்னால் ஐநூறுரூவா வாங்குறேன் ஜாதகத்துக்கு. ஐநூறுரூவா வாங்கி நீங்கள் இந்த தொழில் வச்சா ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம குறித்து கொடுக்குறோம். இல்லை சார், நம்மளை சுற்றி அமானுஷ சக்தி ஏதோ வாட்டி உடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன பண்ணால் தீர்வு கிடைக்குன்றது அம்மாவுடைய அருள்வாக்கு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணித்தரேன். வாங்க, நிச்சயமாக ஜெயிக்கலாம். மலையனூர் வந்தால் மாற்றங்கள் வரும். மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்தி தருகிறோம். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. மலையனூர் வந்தால் நிச்சயமாக மாற்றம் வரும். இங்கே வந்து போனவங்க அத்தனையுமே மாற்றத்தோடு தான் இருந்துட்டுருக்காங்க. அதனால தான் பல பேர் இந்த இடத்துக்கு வந்தது வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. ஒரு மாதம் அமாவாசைக்கு வந்து ஊஞ்சல் தாலாட்டு வழிபாடு பார்த்தாங்கன்னா மாதம் மாதம் ரெகுலராக வர ஆரம்பிச்சிட்றாங்க. அதனால் வருங்காலத்தில் பார்த்தோன்னா எக்கச்சக்கமான கூட்டங்கள் மலையனூர் நோக்கி வந்துட்டுருக்கோம். அதனால் கூட்டங்களை அதிகரிக்கிறதுன்ற காரணத்தால் தான் வந்து வர முடியாதவங்க அந்தந்த ஊர் கோயிலையும் அங்காளம்மன் கோயில் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு அம்மனை பாவித்து அம்மாவை தான் மலையனூரில் தான் உட்காந்துங்கிறோம்னு நினச்சிக்கிட்டு அம்மாவை நினச்சி பூஜைகள் பண்ணுங்கள். அம்மா வந்து சிறப்பாக நின்று உங்களுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு கொடுப்பாங்க. அதான் என்னோடய ஆஃபீஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. வர்றவங்க வந்து என்னோடய ஆஃபீஸ்லேயே உட்காந்து நீங்கள் உங்களுடைய பிரச்சனை என்னன்றதை நம்ம தெரிஞ்சு நம்ம சொல்கிறோம். இல்லை வர முடியல சார், நம்ம வந்து நமக்கு ஒரு வீடியோவே கொடுத்தா போதும், இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், பேசுங்க, ஜாதகத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணலாம்னு ஒரு தீர்வு கொடுங்கன்னு சொன்னால் கொடுக்கும்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு குருவாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்க எனது அம்மா வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆதிசக்தி. அவங்க மூலியமாக பல நம்ம மூலியமாக நிறைய விஷயங்கள் அம்மா எனக்கு கொடுத்துட்ருக்காங்க. குருவாக இருந்து வழிநடத்திட்டு இருக்காங்க. பல குருமார்களை சந்திக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதன் மூலியமாக என்னென்னா இந்த கலியுக வாழ்க்கை சிறப்பாக இல்லை, சிறப்பாக இல்லாதனால தான் இப்போ மலையனூர் நோக்கி மக்கள் எக்கச்சக்கமாக வந்து வந்தபடியே இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா இந்த இடமே வந்து மயான காலியாக சுடுகாட்டு காலியாக இருந்துகிட்ருக்காங்க. அதனால் இங்கே வந்து போனால் நிறைய துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்க வந்து அம்மா வந்து இருந்துட்டுருக்காங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப- படைக்கும் போதே அது கிரகங்கள் நம்மளை வந்து ஆட்டி படைக்கிற மாதிரி நம்ம அந்த ஒரு அனுபவிப்புக்கு தான் வந்திருப்போம்.
முற்பிறவியில் செய்த பயன் வந்து இப்போ இந்த பிறவியை வந்து நம்ம அனுபவிச்சே தீரணும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கஷ்டங்கள் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறவங்க வந்து அந்த கோயில்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எனக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போராட்டம் தான் வாழ்க்கையே போயிட்டுருக்கு. வாழ்க்கையே வாழலாமா வேணாமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தான் நிறைய பேர் தள்ளப்பட்டிருக்காங்க. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு சூழ்ச்சி, எதிர்கால சூழ்ச்சிகள், நம்மளை சுற்றி நடக்கின்ற அமானுஷ்ய சக்திகள், இதன் மூலியமாக இயக்கிட்டு இருக்குது. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் நம்மளை ஆட்டி படைக்குது. முன்பின் நம்ம போன ஜென்மத்தில் என்ன கர்மாவை அனுபவிக்க வந்திருக்கோம் அதுதான் இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு தான். இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும்னா அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அவங்க பயன்படுத்திய ஒன்று, அதாவது பார்த்திங்கன்னா தேவர்கள் சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து பழகி அந்த காலத்திலேயே மனிதர்கள் எந்த மாதிரிலாம் வருவாங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடக்கும், அந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு திருமூலராகவும் அகத்தியராகட்டும் எல்லாரும் வந்து அந்த அவங்களுடைய ஓலைச்சுவடியிலே எழுதியிருக்காங்க. இந்த சக்கரங்கள் பயன்படுத்தணும், இந்த மந்திரங்கள் பயன்படுத்தணும். இந்த மந்திரங்கள்லாம் பயன்படுத்தும் போது நமக்கு சரி பெரிய மாற்றங்களை நம்ம நிகழ நிகழ்த்த முடியும். ஏன்னா வந்து இந்த பூலோகத்தில் வந்து துஷ்ட சக்திகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி வந்து அமானுஷ்ய சக்திகளும் இருக்குது, நம்ம கூட வந்து வழிநடத்துது. அந்த இறையருளை நம்ம பயன்படுத்தினா நிச்சயமாக அந்த கலியுக வாழ்க்கை சிறப்பாக போகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை என்பதே ஒரு விரக்தியாக இருந்துகிட்ருக்கு. வாழலாமா வேணாமா, இந்த வாழ்க்கையை நம்ம இப்படி நடந்துகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி உணரும் போது தான் நம்ம வந்து இறையருளை சேர்ந்து நடப்போம். ஒரு கஷ்டங்கள் தொடர்ச்சியாக வரும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் அம்மா வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க, கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்குது அப்படிங்கிறத உணர்வோம். இல்லைன்னு சொன்னால் இந்த சாமியே வந்து நம்ம பொருட்படுத்த மாட்டோம். கஷ்டம் இல்லைன்னா யாருக்குமே மனிதனாக பிறந்த எவருக்குமே கஷ்டம் இல்லைன்னு சொன்னால் சாமியை வணங்குவாங்களா? வணங்க மாட்டாங்க. கஷ்டங்களை கொடுக்கும்போது தான் அந்த சாமியை நோக்கி நம்ம பயணிப்போம். பயணிக்கும் போது நல்ல மாற்றங்களை தருவாங்க. மாற்றங்கள் தரும்போது தான் நமக்கு வந்து இறையருளோடு பயணிக்கும் போது நிறைய மாற்றத்தை சந்தித்தேன். அதாவது கவியரசர் கண்ணதாசன் சொல்கிறார். அவரே வந்து ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சாமி இல்லை அப்படிங்கிற ஒரு கோஷ்டியை சேர்ந்தவர் தான். அந்த மாதிரி இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ச சில சம்பவங்கள்லாம் நடக்கும்போது தான் கண்ணதாசன் வந்து ஒரு பிரச்சனையில் ஏதோ ஒரு விஷயத்தில் அடிபட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வா சாவான்ற நிலைமையில் இருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி பெரியவர் போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இவருக்கு திரும்ப விபூதி வைங்க, வச்சிங்கன்னா சரியாகிடும்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாங்க. அப்போ காஞ்சி பெரியவர் சொல்லும்போது, ஐயோ அவர் நாத்திகனாச்சே கண்ணதாசன் இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டானே, பரவாயில்ல நீங்கள் எடுத்துன்னு போய் வைங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து அவர் அந்தளவுக்கு பேசினவர் நாத்திகன் வந்து அந்தளவுக்கு பேசியிருந்தவர். போய் திணறு வச்ச உடனே என்னாச்சுன்னா அவருக்கு நாள் பட நாள் பட அது குணமாகி அதுக்கப்புறம் வந்தார். வந்த பிறகு யார் இதுதான் செஞ்சிருக்கும்போது காஞ்சி பெரியவர் தான் அப்படின்னும் போது அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறார், மன்னிப்பு கேட்குறாங்க. நான் பண்ண தப்புக்கு வந்து மன்னிப்பு கேட்குறேன், ஏன்னா வந்து நான் நாத்திகனாக தான் சுற்றி இருந்தேன், எனக்கு வந்து இந்த சாமி இதெல்லாம் தெரியாமல் தான் இருந்தது, இப்போ தான் நான் உணர்ந்தேன் நான். ஏன்னா மறு பிறவி எடுக்கிறார், பிறவி எடுக்கும் போது தான் இதுக்கு மேலே வந்து நான் சாமியை வந்து நம்புகிறேன்னு சொல்லிட்டு தான் அந்த இந்து ம மதம் அப்படிங்கிற ஒரு இதுவே எழுதுறார்.
எல்லாருமே உணர்வங்க தான், யாருமே உணராதவங்க யாரும் இல்லை. ஏன்னா இந்த கலியுகம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. நம்மளை சுற்றி நடக்கிறது எல்லாமே அமானுஷ்ய சக்திகள், கெட்ட சக்திகளை நம்மளை வழி நடத்திட்டு இருக்கு. அதை வந்து நம்ம வெளி வரணும்னா இந்த மாதிரி மந்திரங்கள், சக்கரங்கள் எல்லாமே தேவை. இன்றைக்கி வந்து மந்திரங்கள் தெரியாமல் நிறைய பேர், சக்கரங்கள் போட தெரியாமல் நிறைய பேர் இருந்துகிட்ருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் இறைவனுக்காக ஒதுக்குங்க. ஒதுக்கிட்டு உட்காந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்தவொடனே நம்மளுடைய பிரச்சனை என்ன நினச்சி அதுக்காக சக்கரங்கள், வழிபாட்டு முறைகள்லாம் கடைபிடிங்க. மந்திரத்துக்குள்ளே வாங்க. மந்திரத்துக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச அத்தனை சக்திகளும் நமக்குள்ளே வந்து வழி நடத்தும். உடற்கட்டு மந்திரமாக இருக்கட்டும், எந்த மந்திரங்களும் சித்தர்கள்லாம் வந்து உட்காந்தாங்கன்னா ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு தான் உட்காருவாங்க. அந்த மந்திரத்தை சொல்லும் போதே வந்து அவங்க ஈ எறும்பு கூட தொடாதான், அந்த மாதிரி இருக்குது. அதனால் மந்திர வழிபாட்டுக்குள்ளே வாங்க. நிறைய மந்திரங்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம், கொடுக்க போகிறோம். இதுக்கு மேலேயும் வந்து நல்லதுக்காக பயன்படுத்துறதுக்காக தான் கொடுக்க போகிறேன். அதை பயன்படுத்துங்க. ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறா கூட நம்ம மேலே வண்டி வந்து நம்ம மேலே விழாது. நம்ம ஏதோ ஒரு விதத்தில் மயிரில் வந்து உயிர் தப்பினோம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கும், ஒரு மிராக்கெல்லாம் நடக்கும். ஏன்னா எனக்கு ஏற்பட்ட சம்பவங்கள் தான் வந்து நான் ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ஓட்டிகிட்டு போகிறேன், பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுது. எனக்கு ஒரு சின்ன கீறல் கூட வரல, கீறல் இல்லை, ஆனால் வண்டிக்கு மட்டும் டேமேஜ் ஆச்சு. எனக்கு கீறல் எந்த கீறலும் வரல. அப்போ ஏதோ ஒரு இடத்துல அம்மா வந்து நமக்கு வழி நடத்துகிறாங்கன்றதை நான் புரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். எனக்குள்ள அம்மாவாக இருந்து எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. அத்தனையும் நான் பயன்படுத்தக்கூடிய இடத்துல இருந்துகிட்ருக்கேன். என்னை வந்து பாருங்கள், ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் கஷ்டங்கள் பிரச்சனை தொடர்ந்து தொந்தரவுகளாக இருக்கட்டும், ஏன்னா நீங்கள் என்ன தொழில் செய்யலான்றது ஜாதகங்கள் நிர்ணயிக்க, கிரகங்கள் நிர்ணயிக்குது. நீ இந்த தொழில் செஞ்சால் தான் ஜெயிப்பன்ற மாதிரி நம்ம படைக்கும் போதே இதுக்காக தான் வந்திருக்கிறோன்றது எல்லாமே ஜாதகத்திலேயே நம்மளுக்கு காட்டிகிட்டு இருக்குது. அது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழி நடத்திட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம முதலாளி ஸ்தானம் இருக்குதா, தொழிலாளி ஸ்தானம் இருக்குதா, நம்ம கூலி வேலைக்கு போகிறோமா, எல்லாமே வந்து கிரகங்கள் தான் முடிவு பண்ணும். வாட்ச்மேன் வேலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டை ஆசைப்படுவாங்க. ஒரு பொட்டி கடை வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரிய மளிகை ஜென்ரல் ஸ்டோர் பெருசாக ஆசை ஆசை ஆசைப்பட்டு அதை ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா திவால் ஆகிடும். இதெல்லாம் இருக்குதா இல்லையா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வழி நடத்துனீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கரு வந்து எந்த சின்ன கருவா இல்லை பெரிய கருவா, அதாவது ஆலமரமா இல்லை அரச மரமா இல்லை வேப்ப மரமா இல்லை வந்து முருங்கை மரமா, எந்த மரத்தோட இனத்தை சேர்ந்தவங்க நம்ம அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சியை நினச்சி அதுக்கு தகுந்த சந்தோஷங்கள் பட்டு நம்ம வாழ்க்கை நடத்தலாம். ஏன்னா பத்தாயிரம் தான் உன்னுடைய வருமானம் வரும்னா நீ ஒரு லட்சம் அளவுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா இருக்கிற பணமும் போயிடும். அதனால் வந்து நமக்கு பிரம்மன் நமக்கு படைக்கும் போதே இதுதான் நீ உனக்கு இதுதான் கிடைக்க போகுதுங்கிறது நமக்கு எல்லாமே கொடுத்துருக்குது. அது ஜாதகத்திலேயே வந்து தெரியும். அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் நடத்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வருமானத்தை பெ பெருக்குங்க. நிச்சயமாக அவங்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும்.
மேற்கொண்டு என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வரலாம். எப்போ வேணாலும் வரலாம். வரும்போது ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் போட்டுவாங்க. நான் ரெண்டு மணிக்கு மேலே தான் ஜாதகங்கள்லாம் பார்க்கறது. ரெண்டு மணிக்கு மேலே தான் வச்சுருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் பார்க்குறது வந்து பரிகாரங்கள் தான் மெயினாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு இதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம வந்து பரிகாரத்து மூலிமா நிரந்தர தீர்வு கொடுத்துட்ருக்கோம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுலேருந்து விடுதலை ஆகிடுவாங்க. ஒரு கெட்ட சக்தி மூலிமா விடுதலை ஆகிட்டு மேற்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிப்பாங்க. அதுக்காக தான் ஜாதகங்கள் நாங்கள் படிச்சுட்டு இருக்கிறது காரணமே. அதனால் அவங்களுக்கு குறித்து கொடுத்து தொழிலில் வெற்றி அடைகிறதுக்கு பல வழிகள் நம்ம சூட்சமத்தை சொல்லித்தரோம். அதனால் பரிகாரத்தோடு வாங்க உங்களுடைய பிரச்சனைகள். ஏன்னா அம்மாவோட எல்லையில் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இல்லாதவங்க மோசமான நிலைமையில் இருந்துகிட்ருக்கோம். நமக்கு வந்து தொழிலில் தடை, திருமணத்தை தடை, வாழ்க்கையே ஒரு போராட்டம், வாழ்க்கையில் வந்து வெற்றியே கிடைக்கலன்றவங்க அம்மா கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம், ஒரு அதாவது ஒரு பரிகாரங்கள் பண்ணிட்டு போங்க. நிச்சயமாக அம்மா வந்து வழிவிடுவாங்க. நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. என்னோடய ஆஃபீஸ் இது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து கோயிலுக்கு போகிற வழியிலே என்னோடய ஆஃபீஸ் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி.